அனைவருக்கும் வணக்கம் தேவப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை ராஜா ரெங்கராஜன் எளிமை குரலாக சமர்ப்பிக்கிறேன் அதிகாரம் திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல் தொன்னூற் ஈரம் பழைய செம்பொருள் கண்டார் பாய்ச்சல் இனிய சொல்லானது இறக்கும் கலந்து வஞ்சனை இல்லாததுமாகிய அறமணந்தவரின் உண்மை மொழியாகும் தொன்னூற்று இரண்டு அகனமர்ந்து இதழின் நன்றை முகநமர்ந்து இன்சொலன் முழுமனதுடன் செய்யும் உதவியை விட முகமலர்ச்சியுடன் பேசும் இனிய சொல் நல்லது தொன்னூற்று மூன்று முகத்தான் அமர்ந்து நோக்கி அகத்தானாம் இன்சொல் எனதே அறம் முகமருந்து இனிமையாக பார்த்து மனதிலிருந்து இனிய சொல் பேசுவதே அறம் தொன்னூற்று நான்கு தொன்புறம் துவாமை இல்லாகும் யார் மாட்டம் இன்புரோம் இன்சொல் அவர்க்கு இனிய சொல் செல்பவருக்கு துன்புறுத்தும் வறுமை இல்லாது போகும் எவரிடமும் மகிழ்ச்சி உறவைக்கும் தொன்னூற்றி பணிவுடையன் இன்சலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பெற பணிவுடையவன் இனிய சொல்லனாகுதல் அவனுக்கு அணிகலனாகும் மற்றள்ள பிறெல்லாம் அணிகலனாகாது தொன்னூற்றாறு அல்லவை தேய அறம்பெருகும் நல்லவை நாடி இனிய சொலின் நன்மையை விரும்பி இனியவை சொன்னால் தீயவை குறைந்து அறம்பளரும் தொன்னூற்றேழு நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைப்பெரியாச்சல் பயன் பண்பினை நீங்காத சொல் விரும்புவதை கொடுத்து நன்மை உண்டாக்கும் தொன்னூற் சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும் இழிவு இல்லாத இனிய சொல் மறுபிறப்பிலும் இப்பிறப்பிலும் இன்பம் தரும் தொன்னூற் இன்சொல் இனிதின்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது இனிய சொல்லால் ஏற்படும் நன்மையை உணர்ந்தவன் கொடிய சொற்களை பேசுவதேனோ நூறு இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்க தற்று இனிய சொல்லிருக்க தீய சொல்லை பேசுவது கனியிருக்க காயை விரும்பும் என்பதாகும் நன்றி மருத்துவர் ராஜா ரெங்கராஜ் தஞ்சாவூர்